Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் மீல்மேக்கர் சுக்கா தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டான சைடிஷ் ரெசிபி. ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாங்க. இதை நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் நான்வெஜ் செய்யாத டைமெல்லாம் நம்ம கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி சாப்பிட்லாங்க. இதை சாப்பிடும்போதே நமக்கு நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துகிட்டு தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு பச்சை தண்ணியில் ரெண்டு டைம் நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், மீல் மேக்கரை சுடு தண்ணியிலேருந்து அலசி எடுத்துகிட்டு பச்சை தண்ணியில் ரெண்டு டைம் அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா எல்லாமே உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிக்கிட்ட மசாலா உப்பு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மீல் மேக்கரோட எல்லா சைடும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்க வேண்டாம். மீல் மேக்கர்லேயே லைட்டாக இருக்கும், அந்த தண்ணியே போதும். இன்கேஸ் உங்களுக்கு பத்தலைனா லைட்டாக தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க, மேக்ஸிமம் தேவைப்படாது. பாருங்கள், நாங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்காமல் மீல் மேக்கரோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது மாதிரி நம்ம ஊற வச்சு செய்யும் போது இந்த மசாலாலாம் மீல் மேக்கருக்குள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மீல் மேக்கரோட சேர்ந்து மசாலா நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மீல் மேக்கர் வந்துட்டு மசாலாவோட மிக்ஸ் பண்ணும்போது உப்பு ஆட் பண்ணியிருப்போம். ஸோ வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் நிறம் மாதிரி வருது. இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டு செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாவோட மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கர் கூட ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கரை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு சப்போஸ் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஆயில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஸ்பைசஸ் பத்தாத மாதிரி தெரிஞ்சால் தனி மிளகாய்த்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஆட் பண்ணிக்கிற மசாலாவோட ராஸ்மல் போகும்.
இந்த மாதிரி கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த ஆயில்லையே நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி ஆச்சுன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நம்ம ஆட் பண்ணிக்கிட்ட மசாலாவோட ராஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. முடிஞ்ச வரை இந்த எண்ணெயிலேயே நல்லா இது மாதிரி நீங்கள் ரோஸ்ட் பண்ண மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. படுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீல் மேக்கர் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே சூப்பரான சைடிஷ் ரெசிபி. தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு நான்வெஜ் ஃப்ரை சாப்பிட்ற ஃபீல் இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மசாலா உப்பு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மற்றபடி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.